வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து பாளையக்காரர்கள் பற்றி சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாளையக்காரர்கள் எப்படி அரசராக இருந்தாங்க, அதாவது சிற்றரசர்களாக இருந்தாங்க, இது சம்மந்தமான செய்திகளை பார்க்கலாம். மதுரையில் நாயக்கர் அரசாங்கம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த நாயக்கர்களுக்கு படை வீரர்களை திரட்டி கொடுக்க உதவி செய்ய வந்தவங்க தான் இந்த பாளையக்காரர்கள். மதுரையில் அந்த நாயக்கருடைய ஆட்சி மறைஞ்சதுக்கப்புறம் தனிக்காட்டு மன்னர்களாக இந்த பாளையக்காரர்கள் அரசாட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த பாளையக்காரர்களில் ரெண்டு பிரிவு இருந்தாங்க. மேற்கு பிரிவில் இருந்தவங்களுக்கு பேர் மறவர் பாளையக்காரர்னும், தெற்கு பிரிவில் தெலுங்கு பாளையக்காரர்களும் இருந்தாங்க. நெல்கட்டும் செவல் பாளையத்தில் பூலித்தேவர் மறவர் பிரிவுக்கும், பாஞ்சாலங்குறிச்சியை சேர்ந்த கட்டபொம்மன் தெலுங்கு பிரிவுக்கும் தலைவர்களாக இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே நவாப்புக்கு செலுத்த வேண்டிய இஸ்து அல்லது கப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கப்பத்தை கட்ட மறுத்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அதாவது அந்த கப்பம் கட்டுறதை இஸ்து அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருந்த பாளையக்காரர்களும் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி கப்பம் கட்டாமல் இருந்துட்டு வர்றாங்க. 1755இல் மாபஸ்கான் பிரிட்டிஷ் தளபதி கர்னல் ஹெரான் தலைமையிலான படைகளோட உதவியோட பாளையக்காரர்கள் பிரிட்டிஷாருக்கு எதிராக உறுதியோடு இருந்தாங்க. கர்னல் ஹெரான் மறவர் குடும்பத்தவரை அடக்குவதில் ரொம்பவுமே தீர்மானமாக இருந்தான். தனது ராஜதந்திர முயற்சிகள் மூலம் பூலித்தேவருடைய மனசை மாற்ற அந்த கர்னல் ஹெரான் முயற்சி பண்ணார். படைபலத்தை காட்டி மிரட்டினார். ஆனால் அவரது முயற்சிகள் பலனளிக்கலை. மேற்கில் இருந்த மறவர்களை ஒன்று சேர்த்து தனது நிலையை பூலித்தேவர் மேலும் வலிமைப்படுத்திக்கிட்டாரு. பிரிட்டிஷாருக்கு எதிராக மைசூருடைய ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவியும் நாடினார். பிரிட்டிஷார் ராமநாதபுரம், புதுக்கோட்டை அரசர்களிடமும் டச்சுக்காரர்களிடமும் ஆதரவு கேட்குறாங்க. ஹைதர் அலி ஏற்கனவே மராட்டியரோட மோதலில் ஈடுபட்டிருந்ததால் பூலித்தேவருக்கு உதவ முடியல. பூலித்தேவரையும் அவரது கூட்டாளிகளையும் அடக்கும் பொறுப்பை பிரிட்டிஷார் யூசுப் கான் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த யூசுப் கான் அப்படிங்கிறத வேற யாரும் இல்லை, கான் சாஹிப் தான். பூலித்தேவர் மதுரையை தாக்கி மாபக்கான் கிட்ட இருந்து மதுரையை கைப்பற்றிக்கிட்டாரு. பூலித்தேவனுடைய இந்த இராணுவ வெற்றி மகத்தானதுன்னு சொல்கிறாங்க. ஒரு இந்திய வீரர் பிரிட்டிஷாருக்கு எதிராக நின்று வெற்றியாக ஜெயிச்சது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. மறவர்களுடைய வீரத்தையும் தேசப்பற்றையும் அது வெளிப்படுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மறுபடியும் மாபஸ்கான் மதுரையை மீட்டுக்கிறாரு. கிழக்கிந்தியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மேலும் அந்த பாளையக்காரர்களோட போரிடுறாங்க. இப்படியாக அந்த போராட்டம் போய்கிட்டே இருக்குது. ஒரு சமயத்தில் அந்த கர்னல் காம்பல் அப்படிங்கிறவர்களால் அந்த பூலித்தேவர்கிட்ட அவருடைய நாடு கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய அப்பா ஜெகவீர பாண்டியனுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய 30வது வயசில் பாஞ்சாலங்குறிச்சியினுடைய பாளையக்காரராக பொறுப்பேற்கிறாரு.
அந்த நேரத்தில் தான் ஆங்கிலேயர்களுக்கு இந்த பாளையக்காரர்கள்லாம் கப்பம் கட்டிட்டு வந்தாங்க. 1798 கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து அந்த கப்பம் கட்ட வேண்டிய அந்த தொகை வந்து பாக்கி இருந்துச்சு. கலெக்டர் ஜாக்சன் அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வெள்ளைக்கார அந்த துரை கட்டபொம்மனுக்கு மிரட்டல் கடிதங்களை அனுப்புகிறார். அதாவது 1798 மே 31ஆம் நாள் கணக்குப்படி கட்டபொம்மன் கட்ட வேண்டிய கப்பத்தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தா 3330 பகோடா. பகோடா அப்படிங்கன்னா 9 ரூபாய்னு அர்த்தம். இதனால் ஜாக்சன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய படையை கட்டபொம்மனுக்கு எதிராக அனுப்புகிறாரு. ஆனால் சென்னை அரசாங்கம் வந்து அதை அனுமதிக்கலை. 1798 ஆகஸ்ட் 18ஆம் நாள் தம்மை ராமநாதபுரத்தில் வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் துரை ஆணை அனுப்புகிறார். இதற்கிடையிலேயே ஜாக்சனை சந்திக்க கட்டபொம்மன் திருக்குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் 2 முறை முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கட்டபொம்மனை அவமதிக்கிறாங்க. இப்போ ராமநாதபுரத்தில் கலெக்டர் சந்திக்க முடியும் அப்படின்னு அவருக்கு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் கட்டபொம்மன் ஜாக்சனை தொடர்ந்து சென்று 400 மைல்கள் சென்று செப்டம்பர் 19ஆம் நாள் ராமநாதபுரத்தை அடைகிறாரு. ஜாக்சனை சந்திக்க அனுமதி கிடைக்குது. இதற்கிடையில் கட்டபொம்மன் தமது நிலுவைத் தொகையில் பெரும்பகுதியை கட்டியிருந்தார். ஒரு 1090 பகோடா மட்டும்தான் கட்டாமல் இருந்துச்சு. இதில் இந்த நேரத்தில் சிவசுப்பிரமணிய பிள்ளை அப்படிங்கிறவரும், அவர் யாருன்னா கட்டபொம்மனுடைய அமைச்சர். அப்போது அந்த அந்த கட்டபொம்மனும் அவருடைய அமைச்சரும் அந்த ஜாக்சன் முன்னாடி 3 மணி நேரம் நிற்க வைக்கப்படுறாங்க. அப்போது இது வந்து கட்டபொம்மனுக்கு பிடிக்கலை. அப்போ ஜாக்சனுடைய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. தனது அமைச்சரோடவும் தம்பி ஊமத்துறையோடனும் அங்கிருந்து தப்ப முயற்சி பண்ணுறாரு. கோட்டை வாயிலில் மோதல்கள் ஏற்படுது. நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. சுப்பிரமணிய பிள்ளை கைது செய்யப்பட்டார். கட்டபொம்மன் வந்து தப்பி போனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாஞ்சாலங்குறிச்சி திரும்பிய கட்டபொம்மன் நடந்த உண்மைகளை எல்லாம் விளக்கி சென்னை அரசாங்கத்துக்கு மேல்முறையீடு பண்ணுறாரு. அப்போது ஒரு குழு முன்னாடி ஆஜராகும்படி கட்டபொம்மனை கேட்டுக்கிறாங்க. இதற்கிடையில் அரசாங்கமும் என்ன பண்ணிடுதுன்னா, அந்த வெள்ளையர் அரசாங்கம் சிவசுப்பிரமணிய பிள்ளையை விடுதலை செய்யுது. கலெக்டர் ஜாக்சன் வந்து அவரை பணியிடை நீக்கம் பண்ணிடுறாங்க. வேலையை விட்டு அந்த அரசாங்கம் அனுப்பிடுது. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து கட்டபொம்மனுடைய குறையை போக்கினாலும் அந்த கட்டபொம்மன் வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை மறக்கலை. தன்னுடைய தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டதாக நினைச்சாரு. இந்த சமயத்தில் சிவகங்கையைச் சேர்ந்த மருதுபாண்டியர் பிரிட்டிஷாருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டாணை உருவாக்குறாங்க. திருச்சிராப்பள்ளி அறிக்கை வெளியிடப்பட்டது. பாஞ்சாலங்குறிச்சிக்கும் தனது தூதுவர்களை மருதுபாண்டியர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி கட்டபொம்மனுக்கும் மருதுபாண்டியர்களுக்கும் இடையில ஒரு நெருக்கம் ஏற்படுது. அப்போ இப்படியாக இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலேய அரசாங்கத்தை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1799ஆம் வருஷம் சென்னையில் இருந்த வெல்லஸ்லி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை போன்ற இடங்கள்ல இருந்த பிரிட்டிஷ் படைகளை திருநெல்வேலிக்கு போகணும்னு உத்தரவிடுறாரு. மிகுந்த அதிகாரங்களை பெற்ற மேஜர் பானர்மேன் அப்படிங்கிறவர் தான் இந்த படையெடுப்புக்கு தலைமையை தாங்கி நடத்துகிறாரு. 1799ஆவது வருஷம் செப்டம்பர் முதல் நாள் கட்டபொம்மனை சரணடையுமாறு அந்த பானர்மேன்கிற ஆங்கிலேயர் எச்சரிக்கை விடுக்கிறாரு. செப்டம்பர் 4ஆம் தேதி பாளையங்கோட்டையில் வந்து சந்திக்குமாறும் சொல்கிறாரு. நல்ல நாள் பார்த்து விட்டு வருவதாக கட்டபொம்மன் பதில் அனுப்புகிறார். பானர்மேன் இந்த பதிலை அலட்சிய போக்கு அப்படின்னு கருதி இராணுவ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உத்தரவிடுறாரு. அதுக்கப்புறம் 5ஆம் நாள் கட்டபொம்மனுடைய கோட்டை தகர்க்கப்பட்டது. 16ஆம் நாள் பாளையங்கோட்டைக்கு மேலும் தளவாடங்கள் வந்து சேர்ந்தன. அங்கே கோலார்பட்டியில் நடந்த மோதலில் பாளையக்காரர்கள் படை பலத்த சேதமடையுது. சிவசுப்பிரமணிய பிள்ளை மீண்டும் சிறைபிடிக்கப்படுறாரு. கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பி ஓடுறாரு. களப்பூர் காடுகளில் பதுங்கி இருந்த கட்டபொம்மனை புதுக்கோட்டை ஆட்சியாளர் கைப்பற்றி பிரிட்டிஷ்காரர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பானர்மேன் என்ன பண்ணுறாருன்னா, சிறைபிடிக்கப்பட்டவங்களை எல்லாம் அந்த பாளையக்காரர் கூடியிருந்த சபைக்கு முன்னாடி ஒரு பேருக்கு ஒரு விசாரணை மாதிரி நடத்தி அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறாரு. செப்டம்பர் 13ஆம் நாள் அந்த கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளை நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்படுறார். அதுக்கப்புறம் அக்டோபர் 16ஆம் நாள் கயத்தாறு அந்த இடத்துல பாளையக்காரர்கள் முன்னிலையில் கட்டபொம்மன் மீது விசாரணை நடத்தப்பட்டது. தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை மறைவுகள் ஏதுமின்றி கட்டபொம்மன் வந்து ஒத்துக்கிட்டார். பின்னர் பானர்மேன் மரண தண்டனை அறிவிக்கிறாரு. அக்டோபர் 17ஆம் நாள் கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டைக்கு அருகில் வந்து தூக்கிலிடப்படுறார். அப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது வாழ்வினுடைய இறுதி நேரத்தை ஒரு வீரனுக்குரிய ஒரு பெருமிதத்தோட எதிர்கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மருது சகோதரர்கள் 1799இல் பாளையக்காரர்கள் கடுமையான வகையில் ஒடுக்கப்பட்ட அந்த நேரத்துலையும் அங்கே கிளர்ச்சி ஆகுது. இந்த நேரத்தில் மிகப்பெரிய கலகங்கள் 1800ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கோயம்புத்தூரில் ஒரு கலகம் வெடிக்குது. அது வந்து ராமநாதபுரம், மதுரை பகுதிகளுக்கும் பரவுது. 1801ஆம் ஆண்டு மே மாதத்தில் வடக்கு பகுதிகளிலையும் கலகங்கள் ஏற்படுது. மருதுபாண்டியர், மேலப்பன் இவங்கெல்லாம் தலைமை தாங்குறாங்க. கட்டபொம்மருடைய சகோதரரான ஊமைத்துரை முக்கிய தலைவராக வர்றாரு. 1801ஆம் வருஷம் பிப்ரவரியில் ஊமைத்துரையும் அவருடன் சென்ற 200 பேரும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை சாமர்த்தியமாக மறுபடியும் கைப்பற்றிக்கிறாங்க. அந்த கோட்டை வந்து மறுபடியும் சரி செய்யப்பட்டு உருவெடுக்குது. மருதுபாண்டியனுடைய அந்த அந்த படைகள் வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு உதவுறாங்க. ஆனால் ஆங்கிலேய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தரைமட்டமாக்கி அங்கே எதுவுமே ஒரு நல்லது நடக்கக்கூடாதுன்னு, அப்புறம் உழவு செய்யப்பட்டு யாருமே அங்கே பயன்படுத்தாத வகையில் உப்பு, ஆமணக்கு, எண்ணெய் எல்லாம் தூவுறாங்க. அங்கே எதுவுமே விளையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் அங்கே ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதற்கிடையில் பிரிட்டிஷார் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது இந்த பாளையக்காரர்களை அழிக்கணும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 72 பாளையங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த 72 பாளையங்களுமே ஆரம்பத்தில் ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து பாளையக்காரர்கள்லாம் ஒன்று திரண்டு ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஆரம்பித்தாங்க. 1801 அந்த மாதிரியான சமயங்களில் மருது சகோதரர்களும் அவங்களுடைய புதல்வர்களும் கொல்லப்படுறாங்க. 1801 நவம்பர் 16ஆம் நாள் பாஞ்சாலங்குறிச்சியில் ஊமைத்துரை, அவருக்கு உதவியாக இருந்த செவத்தையா இவங்களுடைய தலைகள் வந்து துண்டிக்கப்படுது. ஆங்கிலேயர்கள் வந்து நடத்திய அந்த காட்டுமிராண்டித்தனமான அழிவு அந்த பகுதியே ஒரு படுபயங்கரமாக காட்சியளிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாளையக்காரர்களுடைய அந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போது ஆங்கிலேயர்கள் வந்து இந்த பாளையக்காரர்களை முடிவுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் இந்த பாளையக்காரர்கள் வந்து சாதாரணமாக அவங்க வந்து ஒதுங்கி போகலை. தங்களாலான ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியெல்லாம் பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆங்கிலேயர்களை விரட்ட முயற்சி பண்ணாங்க. ஆனால் முயற்சி பலனளிக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்த அந்த படை கருவிகள், அந்த பீரங்கி, அந்த மாதிரியான அந்த அம்சங்கள் எல்லாம் இங்கே பாளையக்காரர்கிட்ட பெரிய அளவுக்கு இல்லை. அப்போ அதுதான் இந்த பாளையக்காரர்களுடைய தோல்விக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பாளையக்காரர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆங்கிலேயர்களுக்கு தொந்தரவு கொடுத்து இங்கிருந்து விரட்டுறதுக்கு பார்த்துருக்காங்க. அப்போ அது மாதிரியான செய்திகள்லாம் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர். இவர் யார் அப்படின்னா விருப்பாச்சி பாளையக்காரர்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் இவர் வந்து ஆங்கிலேயரை எதிர்க்கலை. இவர் வந்து திண்டுக்கல்ல சேர்ந்தவர். அப்புறம் 1792 கம்பெனி படை திண்டுக்கல்லை பிடிச்சப்போ அப்போ கூட அமைதியாக தான் இருக்கிறாரு. ஆங்கில கம்பெனிக்கு எதிராக இயங்கணும் அப்படிங்கிற அதுக்கப்புறம் தான் அவருக்கு கோபமே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரும் முற்றுகிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த கோபால நாயக்கரையும் பிடிக்கிறாங்க, அவரையும் தூக்கலிட்டு கொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி தான் அந்த நாயக்கருடைய ஆட்சியானது படிப்படியாக ஆங்கிலேயருடைய அந்த வஞ்சத்தினால் வந்து அழிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஆங்கிலேயர்களுக்கும் இந்த பாளையக்காரர்களுக்குமே இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போது பாளையக்காரர்களாக இருக்கக்கூடியவங்க நாம் எதற்காக நாம் ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்டணும், நம்முடைய நாடு அப்போ வெள்ளையர்களுக்கு நாம் எதற்கு அதுக்கு அந்த அந்த இஸ்து என்று சொல்லக்கூடிய அந்த இதெல்லாம் கட்டணும், அந்த கப்பம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக போராட ஆரம்பித்தாங்க. அப்போ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்பத்தில் சரியாக போய்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் அந்த ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையை இந்த பாளையக்காரர்களால் தாங்க முடியல. அப்போ எல்லா பாளையக்காரர்களும் இணைஞ்சு அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட முற்பட்டாங்க. ஆனால் இறுதியில் அவங்களுக்கு பாளையக்காரர்களுக்கு தோல்வி கிடைச்சாலும் தங்களால் ஆன ஒரு முயற்சியை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ அந்த கட்டபொம்மன் அப்படிங்கிற அந்த கட்டபொம்மன் அப்படிங்கிறவங்க அந்த ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த கட்டபொம்மன் அப்படிங்கிறவர் அந்த பாளையக்காரர்கள் எல்லாம் ஒரு தலைமை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஆளுமையாக இருந்து அந்த ஆங்கிலேயர்களை விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் கிபி 1799 அக்டோபர் 16ஆம் நாள் கயத்தாறில் இவர் வந்து தூக்கிலிடப்பட்டார். அப்போது இந்த கட்டபொம்மன் இறப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா அந்த பானர்மேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. இன்றைக்கும் நம்ம போனால் அந்த கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட அந்த பகுதியை அந்த கயத்தாறில் பார்க்க முடியும். திருநெல்வேலி பகுதியில் போனால் நம்ம பார்க்க முடியும். அந்த பாஞ்சாலங்குறிச்சி பகுதி அந்த பாளையக்காரர்களுடைய வசம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடுமலை பகுதியில் தளி பாளையக்காரர்கள், அப்போ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கெல்லாம் உதவி செஞ்சுருக்கிறாங்க. ஆங்கிலேய படைகள் இந்த தளி பாளையத்தையும் வந்து அழிச்சிருக்கிறாங்க. அந்த ஆங்கிலேயர்களில் ஒரு பெரிய ஆளை இந்த தளி பாளையக்காரர்கள் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் அந்த பாளையக்காரர்களை அழிக்கணும்னு ஆங்கிலேயர்கள் வந்து முடிவு பண்ணி அந்த உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் கூடிய அந்த தளி பாளையத்தையும் அழிச்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாளையக்காரர்களும் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களை ஆட்டம் காண வச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி பூலித்தேவர், அதுக்கப்புறம் செவத்தையா, வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், திண்டுக்கல் கோபால நாயக்கர், அதுக்கப்புறம் ஊமைத்துரை. இவர் வந்து ஊமைத்துரை யார் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சகோதரர். அப்போ இவர்கள் மாதிரியான ஆட்கள் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களை எதிர்த்து துணிஞ்சு வந்து போராடுறாங்க. அப்போ இந்த போராட்டம் வந்து ஓரளவுக்கு வெற்றியை கொடுத்தாலுமே கூட கடைசியில் அது ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருச்சு. காரணம் ஆங்கிலேயரிடமிருந்த அந்த படைபலம் தான் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி. நாம் மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.